வணக்கம், நான் உங்க Trending Infos தமிழ். இப்போ ஒரு பெரிய அதிரடி நியூஸ் பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஓபிஎஸ் ஓபிஎஸ் அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவெகல தமிழக வெற்றிக் கழகம் இணைய போறாரா அப்படிங்கிறது தான். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவர் அதிமுக ஒருங்கிணைப்புன்னு சொல்லி ஒரு கெடு விதிச்சிருந்தாரு டிசம்பர் பதினைந்து வரைக்கும். அதுக்கு அப்புறமும் எதுவும் செட் ஆகலைன்னா தனி கட்சி ஆரம்பிப்பாருன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. திடீர்னு இப்போ ஒரு மெகா ட்விஸ்ட். ஏற்கனவே செங்கோட்டையன் சார் தவெகல சேர்ந்தது ஒரு ஹாட் டாபிக். இப்போ அந்த லிஸ்ட்ல ஓபிஎஸ்ஸும் இணைய போறாருன்னு அரசியல் வட்டாரங்கள்ல சும்மா கிசுகிசுக்கப்படுது. அவருக்கும் தவெகவுக்கும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குதாம். இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இந்த நியூஸ் தீயா பரவிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையா இருந்தா தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய மாற்றமா இருக்கும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் இது பத்தி எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியே வரல. எல்லாமே தகவல்களாதான் இருக்கு. நாம வெயிட் பண்ணி பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் இந்த மாதிரி சூடான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.